கம்பளம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
ஆ
ஏன் நம்ம மூணு பேரும் ஒன்றா சொல்லாதானே இல்லை சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து தானே
கட் பண்ண கட் பண்ணு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. ஜின்ஜினுக்கு ஜின்ஜினுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு
பார்த்தாங்க, பார்க்க போறாங்க, பார்த்த போறாங்க.
போய் எடுத்துட்டு வந்து
நண்பர்கள் எல்லாம் லைக் போட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க.
ஆ.
ஐம் இன்னைக்கு தான் வந்து தமிழ்லேயே பேசுகிறேன். நேத்திலாம் வந்து இங்கிலீஷில் தான் பேசிகிட்டு இருந்தேன். அதனால தான் வந்து எல்லா மக்களும் தமிழில் வந்து கொஞ்சம் குளறுபடியாக இருக்குது.
தண்ணிலாம் இருக்கு பாருங்க, எடுத்துட்டு வந்து வைங்க. அப்படிலாம் பேசாத.
அவுத்து அவுத்து.
அப்படி தண்ணி சாப்பாடு எல்லாம் எடுத்து வந்து வச்சு ரெண்டு பேரும் உட்காருங்க.
வாக்கரே வாக்கரே வந்துதா. ரெண்டு பேர் பாக்குறீங்க, ஆனா ஒரு லைக்.
சரி என்னடா மிரர் மாரி தெரியுதா இல்லை இது மாரி தெரியுதா? இல்லையா? இந்த பக்கம் போய் இருக்கிறான்.
நான் என்ன சொன்னேன்னு பாக்குறேன்.
ஆ ரைட்டாக தெரியுது. ஓகே, அனுஷ் நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன்.
பேச எல்லாரும் வாங்க உட்காருங்க.
வாங்க நண்பர்களே, நம் ஒன்னாய் போகலாம். முயற்சி திருவினையாகும், பிரித்தால் சாதிக்க முடியும். லால லால லா லால லால லா. நம்மளோட சீர்காழி தமிழன் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லியிருக்கார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் சீர்காழி தமிழன். ரெண்டு பேர் பார்க்குறீங்க, ரெண்டு லைக் விழுந்திருக்கு. நம்ம வருவோமே. Game start. ஆ பட்டு அப்பட்டு ஆ பட்டு அப்பட்டு ஆ பட்டு அப்பட்டு ஆ ஆ ஆ ஆ பட்டு அப்பட்டு ஆ பட்டு அப்பட்டு ஆ பட்டு அப்பட்டு ஆ ஆ ஆ ஆ பட்டு அப்பட்டு ஆ பட்டு அப்பட்டு ஆ பட்டு அப்பட்டு. நம்மளோட அப்துல் லாகிர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் சலாம் சொல்லியிருக்காங்க. வலைக்கும் சலாம் அப்துல். அப்துல் எல்ஏ ஹெச்ஐஆர்.
அப்துல் என்னது?
ம்.
அப்துல் F L A H I R.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அங்க பாரு, மிஷின் மேலே தண்ணி இருக்கு, எடுத்துட்டு வந்து வை அம்மாக்கு.
Ma'am machine மேலே தண்ணி இருக்கா மேம்? இந்த போய்ட்டு எடுத்துட்டு வந்துருக்காங்க. இந்த மிஷினா எங்கேம்மா இருக்கு?
ஆமாம், அவ்வளோதான் நம்புமா என்ன
அவ்வளோதானா?
அவ்வளோதான் மாமா.
ம்
ரொம்ப குனிஞ்சிருக்குடா.
அடுத்த நல்லா இருக்கா?
ஆ ஓகே.
ஆ
அலைக்கும் சலாம்.
சலாம் நண்பர்களே, தமிழன் நகீர்.
வாங்க சீர்காழி தமிழன் அப்துல்லாகீர். அப்படியே எல்லாரும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டு வாங்க நண்பர்களே. நீ தண்ணி எடு, தண்ணி எடு, சாப்பாடு எடு. நம்ம வந்து நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து இட்லி தோசை இட்லி தோசை இட்லி தோசைன்னு மாற்றி மாற்றி போயிட்டு இருந்துச்சா. அதனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து உப்புமா. உப்புமானாலே நம்ம பசங்க வந்து ரொம்ப ஷாக்கிங் ஆகிடுவாங்க. அதனால் வந்து நம்ம நெய்யெல்லாம் நிறையா ஊற்றி உப்புமா. அனுப்புக்கு வந்து நம்ம கருவாட்டு ஆணம், கருவாட்டு பொரித்த குழம்பு போய் எடுத்துட்டு போ.
நான் தப்பிச்சுக்கிட்டேனே, நான் தப்பிச்சுக்கிட்டேனே, நான் தப்பிச்சுக்கிட்டேனே.
அப்புறம் வந்து அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு நம்ம அனுப்பு வந்து நம்மளுக்காக கொஞ்சம் உப்புமாவும் சாப்பிட்டு காட்டுவார். உப்புமா ரொம்ப பிடிக்கும்.
மாட்டிக்கிட்டாரு ஒருத்தரே, இவரை காப்பாத்தணும் தொட்டரே.
போ, போய் சாப்பாடு எடுத்துட்டு வா. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? யாரெல்லாம் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டு வாங்க. வாங்க விளையாடலாம். நம்ம வந்து கலைந்திருக்கும் சொற்கள், குழம்பிய வார்த்தைகள் விளையாட போகிறோம். அப்படியே உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள்
ஆ அப்பட்டே அப்பட்டே.
எடுத்துட்டு வா. தலையை சீவு, தண்ணியெலாம் எடுத்து கொடு. மிஷின் மேலே தண்ணி இருக்கு பாரு, எடுத்துக்கோ.
ஆப்பட்டே அப்பட்டே ஆப்பட்டே அப்பட்டே
சாப்பாடு ஆனம்லாம் சூடாக இருக்கும், பார்த்து கை இது ஆகிடும்.
ஆ ஆ
ஆப்பட்டே அப்பட்டே ஆப்பட்டே அப்பட்டே.
நீ இங்கே உட்காரு, நீ இங்கே உட்காரு, அண்ணன் இங்கே உட்காரு.
பாத்தீங்களா?
கரெக்டாக நான் சுருக்கல, அங்கே மட்டும் இழுத்து விடு.
வாய் எல்லாம் சுத்துனீங்க.
ஆ
அனுப்பி எந்திரி எந்திரிடா. உட்காரு.
அம்மாக்கு ஹேண்ட் வாஷ்
சாப்பிட்டுங்க, பார்த்துடலாம் வாங்கலாம்.
அம்மா அம்மா ரெண்டு கடியாண்டா
ஒன்று உனக்கு ஒன்று அண்ணனுக்கு எடுத்துட்டு வாடா சாப்பாடு.
ஆ
ஏன்டா அங்கே போய் டான்ஸ் ஆடிட்டு நிற்கிற? நான் எல்லாமே இங்கே எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். நான் தொழுதுட்டு வர கேப்பில் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சு கேமை ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம் நேரத்துக்கு. வாங்க வாங்க. உங்கள் வீட்டிலலாம் இது எதுக்கு?
பக்கத்தோட தட்டை எடுத்துடா.
இது எதுக்கு? இந்த எண்ணெய் சட்டியில் எண்ணெய் தான் இருக்குது, இது வேணாம்.
எதுக்கு அதெல்லாம் எடுத்து?
சட்னி இருக்குது, சட்னி, உப்புமா, அந்த ஆணம், கருவாட்டானம்.
ஆ அப்துல்லோட கறி அவங்கள்ட்ட கொடுத்தோம்.
சரி, சீக்கிரம் சாப்பிட்ரு.
ஆப்பிட்டு
எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? யாரெல்லாம் இருக்கீங்க? வாங்க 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 நண்பர்களே, எல்லாரும் வாங்க.
அம்மா ஆப்பிட்டு
அனுப்பு, நீ இங்கே உட்காரு, அண்ணன் இங்கே உட்காரு.
தம்பி, இதுல இருந்து ஒரு கடி தானே கடிச்ச?
இது என்னோடது.
ஆ சாப்பிட்ட கூட சோறு தானே சாப்பிட்றான், நீ தானே உப்புமா சாப்பிட போற கூட, தம்பி தானே.
அதுல இருந்து ஒரு கடி கூட கடிக்கல தெரியுமா?
சரி அந்த சைடு திரும்பாத, உட்காரு. நாளைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் திரும்பவும் பண்ணி தராமா.
ஆமா,
சரி பிரச்சனை இல்லை, வந்து உட்காருமா. அவன் தான் அவன் தான் உனக்கு தம்பி, நீ தான் அவனுக்கு அண்ணன்.
நானே உட்கார்.
உட்காரு, இங்கே உட்காரு, இங்கே பிளேட் வை.
நான் அனுப்பிட்டேன். நல்லா இருக்கீங்களா? கறி தந்தா நல்லா இருக்குங்க.
இந்த அவனுக்கு கருவாடு ஓகே.
எனக்கு
இந்தா இந்தா உனக்கு உனக்கு ஒரு பிளேட் எடுத்துக்கோ.
எனக்கு தான் இந்த பிளேட்டு.
இந்தா இந்த உனக்கு இது ஒரு முட்டை வத்தல், முட்டை வத்தல், கருவாட்டு ஆணம், கருவாட்டு குழம்பு.
எனக்கு
அவங்க நான் எடுத்துக்கிறேன். சரி சரி, அப்படியே உட்காருங்க.
அனுப்பு இங்கே வந்து உட்காரு, இங்கே வந்து உட்காரு.
நான் இங்க உட்காந்துக்கிறேன்.
நீ தெரியல பாரு, அனுப்பு வீடியோக்குள்ள வா,
பரவாயில்ல,
And come in the video.
வா உள்ள வா, உள்ள வா.
நான் வரல.
நீ வரலையா? ஐயா, உன் நாத்து பையன் மாயமா வீடியோக்கு வர மாட்டான். உப்புமா பொங்கல் பேர் செஞ்சு வச்சிருக்கீங்க.
உப்புமா வந்து சாஃப்டா செம்ம எம்மியா இருக்கும் பாரு. பொங்கல் மாதிரிலாம் இருக்காது உப்புமா பாரு. நீ உடச்சோன்னா அழகா உதிரி உதிரியா வந்துடும்.
அம்மா நிச்சயமா
சூடா இருக்கு.
பொங்கல் செஞ்சு வச்சிருக்கீங்கம்மா.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி சொல்லாத.
நான் அதுக்கு சொல்ல இல்ல, அந்த இது மாதிரி மிளகு மாதிரி இருக்குமா, அது போட்டிருக்கீங்களா?
இன்னைக்கு அம்மா டிஃப்ரெண்டா சாஃப்டா செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் போடல, அது கிடையாது.
போடல, எல்லாத்துக்குமே போடல.
மிளகு அழகாவே போடல. மிளகு போட்டா அது பொங்கல்.
அப்படியே என் வாய் இன்னைக்கு, அப்படியே என் வாய் இன்னைக்கு போயிடுச்சு. என் வாய் இன்னைக்கு போல.
கருவாடு எடுத்துக்கிட்டியா?
அப்பட்டு அப்பட்டு.
ஆஹா, ஒரு கருவாடு.
ஆஹா, ஒரு முட்டைடா.
கருவாடுலாம் நம்ம நண்பர்கள்ட்ட காட்டுங்க. யாருக்கெல்லாம் கருவாடு பிடிக்கும் சொல்லுங்க நண்பர்களே.
முட்டை எடுத்துக்கிட்டுமாமா?
எடுத்துக்கோ, எல்லாமே உனக்கு தான் எடுத்துக்கோ.
ஆப்பட்டு அப்பட்டு ஆப்பட்டு அப்பட்டு.
Just looking like wow, but taste
வா
அல்ஹம்துலில்லாஹ்
is very wow. அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா இருக்குல்ல தம்பி?
நெய் தான் தெரிஞ்சு நல்லா.
நெய் ஊத்துனாதான் இந்த பூனைக்குட்டிங்க வந்து சாப்பிடுங்க.
மாமா பிசைஞ்சு விடுமா மாமா, பிசைஞ்சு விடுமா.
பூனைக்குட்டிங்களுக்காக நெய் போட்டாச்சு.
ஆனா எங்க அம்மாவுக்கு பூனை பிடிக்காது. ஆ புட்டு அப்பட்டு ஆ புட்டு புட்டு தா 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 தா. மா, நான் உப்புமா வச்சுக்கிட்டு
ம்
வாங்க நண்பர்களே, வந்த நண்பர்கள் எல்லாம் லைக் போட்டு உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க.
அது ஆனா நிறையா இருக்கு.
ஆ புட்டு அப்பட்டு ஆ புட்டு அப்பட்டு.
ஏன் எல்லாம் ரொம்ப அமைதியாயிட்டீங்க? வாங்க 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 வாங்க, சாப்பிடலாம் வாங்க
சீர்காழி தமிழ் ஒரு தாட்டி வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
வாங்க நண்பர்களே. அப்படியே உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணிட்டு வாங்க. நாம் வந்து இன்னைக்கு கருவாட்டு குழம்பு சாப்பிட்றோம். கருவாட்டு குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்க.
ஒரு அருமையான சுவை நமது நாக்கு நுனியில் திண்டாடி கொண்டிருக்கிறது.
நான் ஒரு அருமையா
இப்போ இவன் சொல்லிட்டானா அப்துல்லு, இப்போ வந்து இந்த டைலாக் அனுப்பு வந்து மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கான். இப்போ அவன் சொல்லுவான் பாருங்க கொஞ்ச நேரத்துக்கு.
இந்த முன்னாடி கறி சொன்னாங்க. அந்த கறியை பார்த்தீங்களா? சரி இங்க.
உங்க போன் எடுக்க, போனை கொடுங்க.
பண்ணி வச்சுக்கோங்க.
சார்ஜர் வாங்க. ஆ பட்டே அப்பட்டே ஆ பட்டே அப்பட்டே கேம் ஸ்டார்ட். ஆ பட்டே அப்பட்டே ஆ பட்டே அப்பட்டே ஆ பட்டே
வாங்க வாங்க நண்பர்களே, எல்லாரும் என்ன பண்றீங்க? ஏன் எல்லாம் அமைதியா?
கேம் ஸ்டார்ட். என்ன பண்றாங்க? Game start. ஆ பட்டு ஆ பட்டு பட்டு
ஆ பட்டே அப்பட்டே ஆ பட்டே அப்பட்டே ஆ
சரி, சாப்பிடும் போது என்ன
பட்டு பட்டு ஆ ஆ ஆ
ஆ ஆ
சாப்பிடும்போது என்னடா அது?
ரக்கட்டு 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 ரக்கட்டு.
நடிக்காத மணி.
நடிக்காத நடிக்காத
குஞ்சுலுக்கு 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 குஞ்சுலுக்கு
நடிக்காத நடிக்காத. பேசாத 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 பேசாத.
குஞ்சுலுக்கு குஞ்சாலா குஞ்சாலா.
உங்களை வந்து என்ன சொல்லியிருக்காங்க?
வாங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பாருங்க.
ஓகே ஓகே, இஸ்லாம் இருக்காங்க. ஹலோ, பாட்டு பாடாதீங்கன்னு நான் சொல்லிட்டே தான் இருக்கேன். ஆமாம், வாங்க. அதான் அப்படிதான். என் லைவ் போலியா? ம்
சேட் பண்ணுங்க.
ம்.
எல்லாருக்கும் அப்படியே வருது.
என்னன்னா
இல்லை பார்க்குறேன். சேட் பண்ண மாட்டேங்கிறா.
சாட்னா
இதில் தாண்டா நீ அந்த ஃபோனில் தாண்டா பார்க்கணும். ஹோம்ஒர்க்கா?
ம்.
ஹைடு.
லைவ் சாட் ஆன்ல இருக்கு. எனி ஒன் எனி ஒன் வேணாலும் கமெண்ட் பண்ணலாம். ஓகே. மெசேஜ் டிலேட் நோனு, பிளாக்டு வேர்ட்ஸு, வேர்ட் பர்சன்ஸு. இதில் போய் நம்ம ஏதாச்சும் வேர்ட்ஸ் கொடுத்துட்டு வச்சுக்கோங்களேன், அந்த வேர்ட்ஸ் யாரும் கமெண்ட் பண்ண முடியாது. கமெண்ட் பண்ணலாமா?
பிளாக் வேர்ட்ஸா?
ஆ, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. நம்ம இவங்களே அவங்களே.
ஸ்க்ரீனை கவர் ஆகணுமா? ஸ்க்ரீனை கவர் ஆகணுமா?
வாங்க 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 நண்பர்களே, யாரெல்லாம் இருக்கீங்க வாங்க.
உள்ளார பூனை பூந்துருமா?
ஏய் கதை சாத்திட்டு போடா.
பூனை தான் பூனை தான் பூனை தான் உள்ளார.
கதை சாத்து பூனை குட்டி வேற ஒன்று வந்து
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
இப்போதான் தெரியும். நான் பாட்டு பாடலாம் தெரியல. நான்
எனக்கு தெரியாது.
யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க? எங்க போனீங்க? ஏன் யாருமே ஹாய் மெசேஜ் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க?
சாவித்ரி மேம் தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to மாட்டு வண்டி பசங்க. வாங்க வாங்க வாங்க, வேகமா வாங்க நண்பர்களே.
ஒரு வேளை நம்மளுக்காக காத்துட்டு இருக்காங்களோ கேமுக்காக.
ம்
கேம் இப்படி எடுத்து இப்படி எழுதி காட்டணும்னா பட்டாருன்னு எல்லாரும் வந்துருவாங்க போல.
ம் எங்க போனீங்க நண்பர்களே? எல்லாரும் எங்க போனீங்க? ஏன் இந்த அமைதி? ஏன் எல்லாரும் அமைதியா இருக்கீங்க? சீர்காழி தமிழன் மட்டும்தான் வந்திருக்காங்க, வேற யாரையுமே காணும். நம்ம ஜூலை ஜூலை ஐபாக்கு வந்து மெசேஜ் வர மாட்டேங்குதான். வினோத் அன்பு சாருக்கு மெசேஜ் வர மாட்டேங்குதான். என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. என்னாச்சு?
எல்லாரும் வீடியோ விட்டா நம்ம போட்டு பார்க்கணும்.
வாங்க நண்பர்களே, யாரெல்லாம் இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அட, எந்த மெசேஜும் காணோம். அடுத்து பேசு. சாதாரண பேசு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இப்போ மெசேஜ் அனுப்ப சொல்ல வருதான்னு பார்ப்போம்.